இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி. கரை சேருவாரா கார்த்தி சிதம்பரம்? யாரையும் மதிக்கிறது இல்ல. எம்பி சீட்டு உங்க பரம்பரை சொத்தா? திக் திக் மோடில் காங்கிரஸ் மேலிடம். பலமான திமுக கூட்டணி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் மூன்று அமைச்சர்கள் ஆகியன பலமாக இருந்தும் கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னிவெடிகள் வச்சிருக்கானுங்க என்பது போல பரிதவித்து வருகிறார் சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளர் காங்கிரசின் கார்த்தி சிதம்பரம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கென சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கிய நிலையில் இந்த முறையும் நாம் தான் சீட்டு வாங்க வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் தன்னுடைய கட்சி தலைமைக்கு நெருக்கடி கொடுத்தார். இதே வேளையில் எம்பி பதவி என்பது என்ன உங்க பரம்பரை சொத்தா, எங்களுக்கும் சீட் வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பனும் மாணிக்க தாக்கூர், எக்ஸ் எம்எல்ஏ சுந்தரம் உள்ளிட்ட இன்னும் பிற காங்கிரஸ் விஐபிகளும் எங்களுக்குத்தான் சீட்டு வேண்டும் என போர்க்கொடி தூக்கினர். கே எஸ் அழகிரி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கும்போது கூட கார்த்தி சிதம்பரத்திற்கு எதிராக நடந்திருக்க வாய்ப்புண்டு. இப்ப தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை ப சிதம்பரத்தின் தீவிர விசுவாசி. ஆகையால் இந்த முறையும் சீட் கார்த்திக் சிதம்பரத்திற்கே என்றனர் காங்கிரசின் தீவிர தொண்டர்கள். அவர்கள் எதிர்பார்த்தது போலவே கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராகி மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றார். ஆனால் அவரது மகிழ்ச்சி சிறிது நேரம் கூட நீடிக்கவில்லை. கார்த்திக் என்றால் ப சிதம்பரத்தின் மகன் என்பது மட்டுமே தெரியும். தொகுதியில் யாரையாவது மதித்து நடந்திருக்கின்றாரா? அதனை கூறுங்கள். பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாது. இப்பவும் காங்கிரஸில்தான் இருக்கின்றேன். ஆனால் என் வாக்கு அவருக்கு கிடையாது என்கிறார் காரைக்குடி டவுன் பகுதியைச் சேர்ந்த ஒருவர். இது இப்படி இருக்க தேர்தலுக்கு முன்னரே திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது, தொன்னூற்று ஒன்று, தொன்னூற்று ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு ஆகிய தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற K R Ramasamy, ex M L A Sundaram, முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் உள்ளிட்ட பெரும் தலைவர்களும் கார்த்திக்கு எதிரியாகி கூட்டம் போட்டு தங்களது எதிர்ப்பை காட்டினர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வெற்றியை நிர்ணயிப்பது முக்குலத்தோர் மற்றும் பட்டியலின சமூக வாக்குகளே. கார்த்திக் சிதம்பரத்திற்கு எதிர்ப்பு கொடி காட்டி வருவது குறிப்பிட்ட இரு சமூகத்தினர் மற்றும் வல்லம்ப சமுதாயத்தின் குறிப்பிட்ட பகுதி மக்களுமே. காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி தன்னுடைய பக்கம் இருக்கின்றார் என காட்டிக்கொண்டாலும் நாடாளுமன்ற தொகுதியில் பரவலாகவும் காரைக்குடி தொகுதியில் வரும் தேவக்கோட்டை பகுதி முழுவதும் கே ஆர் ராமசாமியின் கண்ணசைவிலும் மானாமதுரை, சிவகங்கை ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் சுதர்சன நாச்சியப்பன் வசமும் உள்ளதால் காரைக்குடி டவுன் வாக்குகளை மட்டுமே நம்பி களமிறங்கியுள்ளார் கார்த்தி சிதம்பரம் என்கின்றனர் விபரம் அறிந்தவர்கள். சிவகங்கை டவுனைச் சேர்ந்த காங்கிரஸ் பேரியக்கவாதி ஒருவரோ, முயற்சதெல்லாம் போதும், மரியாதையும் கிடையாது, வயசில் மூத்தவர்களை மரியாதை இல்லாமல் பேசுறாப்ல, ஆகையால் இந்த தடவை கார்த்திக் சிதம்பரத்திற்கு வாக்குகளை செலுத்த வேண்டாம், நம்ம சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்கை செலுத்துங்கள், அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி என பேசி முடித்திருக்கின்றார்கள். கால் வைக்கின்ற இடமெல்லாம் கன்னிவெடியா போச்சே என திங்கட்கிழமை அன்று நடந்த வேட்புமனு தாக்கலின் போது பெரிய கருப்பன், ரகுபதி மற்றும் மெய்யநாதன் உள்ளிட்ட மூன்று அமைச்சர்களை வரவழைத்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார் கார்த்திக். கார்த்திக் புத்திசாலி, தேர்தலை எப்படி அணுகணும்னு அவருக்கு தெரியும் என்கின்றார் அவர். அதிமுகவின் சேவியர் தாஸ் இந்த தொகுதியில் அதிமுக கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி, சி வி சண்முகம் உத்தரவிட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் பாஸ்கரன், ராதாகிருஷ்ணன், ராஜன் செல்லப்பா, திருமயம் வைரமுத்து மற்றும் சிவகங்கை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ செந்தில்நாதன் ஆகியோர் களப்பணியாற்றி வருகிறார்கள். குறிப்பாக கார்த்திக் சிதம்பரத்திற்கு எதிரான வாக்குகளையும் பாஜக வாக்குகளையும் அறுவடை செய்வதற்காக அது குறித்து முக்கிய விவிஐபிகளையும் பார்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சி சார்பாக எழிலரசி களத்தில் உள்ளார். என்னுடைய சமூக மக்கள் அதிகமாக இருக்கின்றனர். அதுபோக திமுக அதிமுகவிற்கு எதிரான வாக்குகள், ஓபிஎஸ்ஸின் வாக்குகள் தன்னை கரை சேர்க்கும் என பணத்தை அள்ளி இறைத்து வருகிறார் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் இந்திய மக்கள் கல்வி கழகத்தின் வேட்பாளரான தேவநாதன். இப்படியாக சிவகங்கை தொகுதி பரபரப்பாகியுள்ளது. கார்த்தி சிதம்பரம் பிரச்சனைகளை சமாளித்து மீள்வாரா என காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியினர் திக் திக் நிலையிலேயே உள்ளனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.